Hello friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சித்தர்கள் அருளிய தனாகர்ஷண பொடி. அந்த பொடியை உங்கள் பூஜை அறையில் வச்சு நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா செல்வம் பெருகும் அப்படின்ற சூட்சம பரிகாரம் இருக்குது. பொதுவாகவே எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஆசை என்னன்னா, நம்ம இல்லத்தில் நம்ம வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கணும், அதுக்கு நம்ம என்ன பண்ணணுன்ற விஷயத்த பண்ணுவோம். அதுக்கான நான் பல பதிவில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு படிப்பு வேணும், அதுக்கான உழைப்பு இருக்கணும், நல்ல வேலை, இதெல்லாம் இருக்கணும், அப்புறம் தெய்வ அனுகிரகம் இருக்கணும், இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தையும் நீங்கள் ஈர்த்து வச்சிருந்தீங்கன்னா உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுப்பாங்க அப்படின்ற விஷயத்தை நான் பல பதிவுல கொடுத்துருக்கேன். அதையும் தாண்டி சில சூக்ஷ்ம பரிகாரங்களும் இருக்கு. இதையும் நம்ம சேர்த்து செய்யும் பொழுது இந்த நம்ம தேவைகளை நிறைவேற்றுறதுக்கான வழிகளை இந்த இறைவனும் இந்த குபேர பிரபஞ்சமும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்ற விஷயத்துல எந்த ஒரு ஐயமும் கிடையாது. ஒரு வீடு லக்ஷ்மி கடாட்சத்தோட இருக்கணும், சண்டை சச்சரவைகள் இல்லாம, பிரச்சனைகள் இல்லாம, சிறந்த செல்வ சிறப்போட வாழ்க்கையை நடத்தக்கூடிய, நிம்மதியான வாழ்க்கையை நடத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நம்ம கிட்ட இருக்கணும் அப்படின்னா அதுக்கு முதல் தொடக்கமே எங்க இருக்குன்னா, நம்ம வீட்டு பூஜை அறையில தெய்வீக ஆற்றலை எந்த அளவுக்கு நம்ம நிறைச்சு வச்சிருக்கோமோ அதுல இருந்து தான் நம்மளுடைய வாழ்க்கையே மாறும். அப்ப அந்த மாதிரியான விஷயத்த, அந்த ஒரு சுவிட்சை நம்ம எப்படி போடணும், அந்த வந்து தெய்வீக ஆற்றலை பூஜை அறையிலிருந்து தான் தொடங்கணும், அங்கதான் வந்து நம்மளுடைய எல்லா ஆற்றலும் இருக்கு அப்படின்னும் பொழுது அந்த ஆற்றலை பெறறதுக்கான சுவிட்சை எப்படி போடணும்னா அதுக்கான சூட்சம விஷயங்கள் இருக்கு, அதுக்கான மூலிகைகள் இருக்கு. இதையெல்லாம் நம்ம கலந்து பயன்படுத்திட்டு வரும்பொழுது கண்டிப்பா நம்மளுடைய வாழ்க்கையில மேலும் மேலும் நல்ல நிலைக்கு போறதுக்கான வழியை இந்த பிரபஞ்சமும் இந்த இறைவனும் நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்கன்றது ஐதீகம். வாங்க இப்போ இந்த பொடியை நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இந்த பொடிக்கு என்ன பெயர்னா தெய்வ ஆகர்ஷண பொடி அப்படின்ற பெயர் இருக்கு இந்த பொடிக்கு. இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தாலே உங்களுக்கு இதுக்கான விவரம் தெரிஞ்சிடும். இந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட பொருளுமே தெய்வத்தையும் பணத்தை வசியம் பண்ணக்கூடிய விஷயங்களை இதுல இருக்கு. முதல்ல ஏலக்காய் 15, கிராம்பு 15 எடுத்துக்கோங்க, சோம்பு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க, வெற்றி வேர் ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. வெற்றி வேர் அப்படின்றது எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா வெட்டி வேர், வெட்டி வேர். இது வெட்டி வேர் கிடையாதுங்க, வெற்றியை குடிக்கக்கூடிய வேர். அதனால இதுக்கு பேரு வெற்றி வேர் அப்படின்னு பேரு. அப்புறம் நம்ம பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க, சந்தன பொடி 2 டேபிள் ஸ்பூன், பணத்தை ஈர்க்கக்கூடிய பச்சை கற்பூரம் 1 டீஸ்பூன், ஜவ்வாது பொடி 1 டீஸ்பூன். இது எல்லாத்தையும் நம்ம எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு ஒரு பவுடராக அரைச்சி வச்சுக்கோங்க. சரி வாங்க, இந்த பொடியை எப்படி வந்து நம்ம பயன்படுத்துறதுன்னு பார்ப்போம்.
இந்த பொடியிலிருந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து தண்ணியில் நல்லா கரைச்சி வீடு முழுக்க தெளிக்கிறதுன்றது ஒரு ஐதீகம். இதனால் உங்கள் வீடு முழுக்க தெய்வ ஆற்றல் நிறைஞ்சிருக்கும், மகாலட்சுமி கடாட்சமாக உங்கள் வீடு இருக்குன்றது ஐதீகம். இதை டெய்லியும் பண்ணுறதுன்றது சிறந்த பலனை கொடுக்கும். இல்லை என்னால் முடியாது, செவ்வாய் வெள்ளிக்கிழமை மட்டும் பண்ணுறேன் அப்படின்னாலும் பண்ணலாம். அடுத்ததாக நீங்கள் இந்த பொடியை நான் கொஞ்சம் பன்னீரில் கொஞ்சம் குழச்சி நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பூஜை அறையில் இருக்கக்கூடிய விக்கிரகங்கள், புகைப்படங்கள் அனைத்திற்கும் இந்த மஞ்சளை கொண்டு நீங்கள் வந்து பொட்டு வச்சு பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் வீடே வந்து கோவில் மாதிரி மணக்கும் அப்படின்ற ஆற்றல் இருக்குது இதில். இந்த தெய்வ ஆற்றலை ஈர்க்கக்கூடிய இந்த நறுமணம் உங்கள் வீடு முழுக்க நிறைஞ்சிருக்கும். அடுத்தது இந்த பவுடரை என்ன பண்ணணும், நீங்கள் ஃபோட்டோஸில் துடைக்கிறது, அடுத்தது பூஜை மேடம் எல்லாத்தையும் நீங்கள் க்ளீன் பண்ணும் பொழுது வெறும் தண்ணிக்கு பயன்படுத்துறதுக்கு பதிலாக இந்த தண்ணியை, இந்த மஞ்சள் கலந்த தண்ணியை கொண்டு உங்கள் பூஜை அறையை முழுசாக நீங்கள் சுத்தம் பண்ணிங்கன்னா நல்ல நறுமணத்தோட தெய்வ கடாட்சத்தோட இருக்கும் அப்படின்ற ஆற்றல் இருக்கு. யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.